தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களையும் இந்த இந்திய மக்களையும் பாஜக சேர்ந்த நிர்வாகிகளும் அதில் தலைமை பொறுப்பாளர்களும் தொடர்ச்சியாக மாட்டு கோமியத்தை மனிதர்கள் குடித்தால் நம்முடைய உடலில் இருக்கிற நோய்களெல்லாம் குணமாகும் என்று தொடர்ச்சியாக ஏதாவது பொய்களை பரப்பி கொண்டு தமிழ் மக்களை முட்டாளாக அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை தொடர்ச்சியாக செய்து வந்து கொண்டிருப்பதால் யார் சொன்னார்களோ அவர்களுக்கே இந்த மாட்டு கோமியத்தை அனுப்பும் சொல்லி திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் இன்று மாவட்ட தலைநகரங்களில் எல்லா இடங்களிலும் மாட்டு கோமியம் அனுப்பும் போராட்டத்தை ஒரு போராட்டமாக எடுத்து அனைத்து மாவட்டங்களிலும் செய்து வருகிறோம்.
நான் ஒரு பேட்டியே கொடுக்குறேன். ஓகே,
இனியும் இது போன்ற தவறான மக்களுக்கு ஒவ்வாத கருத்துக்களை சொல்லாமல் இருப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக செய்தால் நாங்களும் ஏதாவது ஒன்று பண்ண வேண்டிய சூழ்நிலை தான் வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்று அந்த ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டத்தில் திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக இந்த மாட்டு கோமியம் அனுப்பும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி முடித்திருக்கிறோம். சிறப்பாக நடத்திருக்கிறோம்.
சொல்லுங்க. சொல்லுங்க.